இன்னும் என்னால் மைண்ட் செட்டில் மறக்கவே முடியாது. இதுதான் எனக்கு ரொம்ப இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு இந்த கேள்வி கேட்டாக்கல.
ராமே வந்து அப்படி பார்க்கவே மாட்டான். யாரை வேணாலும் சொல்லுங்க, இவனை நான் வந்து அவங்க தானே உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க, அவங்களோடய சண்டை போட்டுட்டீங்களா, என்ன ஆச்சு?
நான் இவ்வளோ தூரம் வளர்ந்தது எங்கள் அம்மா இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருப்பேனாலும் எனக்கு சத்தியமாக தெரியாது. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து உட்காந்தப்போ என்ன தோணுச்சு அப்படின்னா, வீடியோ எடுக்கணும். நிறைய பேர் வந்து ஏன் 2 நாளாக கொஸ்டின் ஆன்சர் வீடியோ பாதியோட கட் ஆயிடுச்சுக்கா, என்ன ஆச்சு?
கொஞ்சம் ஒர்க்கில் இருந்து சனி ஞாயிறுனால கொஞ்சம் ரொம்ப ஒர்க் ஆயிரும். ஏன்னா எல்லாமே லீவாக இருக்கும் அன்றைக்கி. என் பையனை வேறு ரொம்ப பார்க்குற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வீட்டு ஒர்க் வேறு போய்க்கிருக்கனால கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். இன்றைக்கி தான் நேரம் கிடச்சி இப்போ தான் வந்தேன் சைட்லேருந்து. இப்போ தான் வந்தேன். தம்பியை ஸ்கூலில் விட்டு அப்படி சைட்டில் போயிட்டு கொஞ்சம் 2-3 வேலை இருந்துச்சு. அந்த வேலையை சொல்லிவிட்டு இந்த மாதிரி செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்னா உனக்கு தான் அந்த வேலை, ட்ரெஸ்ஸிங் டேபிளும் சாமி ரூமும் வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். சூப்பராக வந்துருச்சு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து நான் போய் பார்த்துட்டு தான் சொல்லணும், இன்னும் போகல, இப்போ தான் போக போகிறோம். ஓகே குட்டீஸ், இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்னக்கா நான் கேட்ட கொஸ்டினுக்கு எதுக்குமே நீங்கள் ரீப்ளே பண்ணலை,
அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக யாரும் பார்க்குறாருந்தா அப்படியே பெல் ஐக்கனை வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் நிறைய பேர் கொஸ்டினுக்கு ரீப்ளே பண்ணல. கிட்டத்தட்ட 600 கொஸ்டின் எங்களுக்கு வந்திருக்கு.
இன்னொரு வீடியோ போடலாம் போல இருக்குது. ஏன்னா நாங்கள் இருக்கிற ஏரியாவில் டவர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.
2 வீடியோ போடலாம் இன்னுமே. கண்டிப்பாக நீங்கள் பண்ண எல்லா கொஸ்டினுக்கும் நான் ரீப்ளே பண்ணியே தீருவேன். அது 10 பார்ட் வந்தாலுமே,
ஏன்டா கொஷின் நாங்கள் கேட்டோம் அப்படின்னு ஆகிப்போச்சு இப்போ வந்து. ஏன்னா
இல்லை 10 பார்ட் வந்தாலுமே நான் வந்து வேற வீடியோ போட்டதுக்கப்புறம் கூட எப்பயாச்சும் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுவோம்.
அதை நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரீப்ளே கண்டிப்பாக உண்டு. மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்ட கொஷினுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டாச்சு. இது வந்து முக்கியமான கொஷின், என்னை கண் கலங்க வைத்த கொஷின்.
ஆமாம்,
இதில் பூராமே வந்து
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஒரு நல்ல கொஸ்டின்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இவங்க வந்து சேலம் பொண்ணு சரண்யா அப்படின்னு ஒரு பொண்ணு பேசியிருக்காங்க. ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு சிஸ், நீங்கள் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் ஒரு எண்டிங் வரைக்கும் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? நான் எடிட் பண்ணுற வீடியோ ரொம்ப பிடிக்குமா? இந்த எடிட்டிங் வந்து யார் பண்ணுவா, நீங்களா அண்ணனா? ஃபுல் எடிட்டிங் உங்களோட வீடியோவில் எடிட்டிங் தான் சிஸ்டர் வேறு லெவலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much. Video பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நாள் எடிட் பண்ணேன்னா ராம எடிட் பண்ணுவான். நான் எடிட் பண்ண முடியலன்னா நான் தான் எடிட் பண்ணுவேன். இப்போ ரீசன் ஃபுல்லாமே நான் தான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கில் இருக்கனால எடிட் பண்ணுவான். எடிட் பண்ணி இவனுக்கு வந்து இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் அவனுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. நான் போஸ்ட் பண்ண மாட்டேன். தம்ப்லைன் எடிட் போடுறதெல்லாம் அவனுக்கு தெரியவே தெரியாது. அதனால நான் தம்ப்லைன்லாம் போடுவேன். எல்லாமே நான் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். முன்னாடி வந்து இவர் பண்ணார், இப்போ பண்ணுறது கிடையாது.
இது ஃபஸ்ட்டு கொஷின் நல்லா கேட்டிருக்கீங்க.
நல்ல
உண்மையை நிறைய பேர் கேட்ட கொஷின் தான் இதுவுமே.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, யோகா சிஸ்க்கு மஞ்சு சிஸ்க்கும் பாண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
எப்பயுமே ஃபேமிலி இப்படியே இருங்க, பிரிஞ்சிடாதீங்க. யோகா மஞ்சு கூட சேர்ந்து வீடியோ போடுங்க. கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் சேரும்போது போடுறோம்.
ஆமாம், யோகாவோடையும் மஞ்சு கூடயும் சேர்ந்து ஒரு வீடியோ போடுவாங்க.
ஐயோ, யோகா நான் மஞ்சுவோட சேர்ந்து வீடியோ எடுக்கிறேன்.
அப்படி. ஆமாம்,
அதுக்கடுத்து மஞ்சுவோட பாண்டிங், மஞ்சுவோட சேர்ந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க மஞ்சுக்கும் உங்களுக்கு பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. ரொம்ப நன்றி. எல்லாருமே நாங்கள் 3 பேருமே, அருளும் சரி நாங்களும் சரி, எல்லாருமே பாண்டிங் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே எப்பயுமே அப்படி தான் இருப்போம். என்ன ரொம்ப நேரம் நாங்கள் ஒன்றா இருக்க மாட்டோம். ஒரு வாரம் கூட நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது இல்லை. அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
அது ஏன்னா வந்து தெரியலன்னு இல்லை, குட்டீஸ் வந்து செட் ஆகலை ஒரு இடத்துல வந்து.
எங்களுக்கே தெரில, அந்த டைம் இருக்காது,
சின்னவனும் சரி மூத்தவனும் சரி அவன் மருமகளும் சரி ஒரு இடத்துல 3 பேரும் ஒன்றா இருந்தாங்கன்னா எனக்கு கலவரம் பூமியாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சமாளிக்கவே முடியாது. எங்கெல்லாம்
அதனால டக்குன்னு என்ன பண்ணுறோம்னா இவங்களை சமாளிக்க முடியாது, நமக்கு நான் கிளம்புறேன், நீங்கள் பாருங்கள், நீங்கள் இருந்துட்டு வாங்க அப்படின்னு நான் வந்துடுவேன், இல்லை அவன் போயிடுவான், இல்லை நான் இருப்பேன், நான் போயிடுவேன், இல்லை அவன் இருப்பேன், இப்படி தான் இருக்குது.
மகிழனும் மகிதர்சனும் ஸ்கூலுக்கு ஒரு 5th வரைய போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அவங்க எங்கே அது அமைதியாயிருவாங்க.
அப்புறம் ஃப்ரீயாயிரும். ஒரு 4 வயசை தாண்டிடுச்சுன்னா பிரச்சனையே இல்லை.
சரி ஓகே,
அப்புறம்
அதுக்கடுத்து கண்டிப்பாக ரொம்ப நாள் நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோ, நெக்ஸ்ட் கொஸ்டின்.
ட்ரிப்பு போடுங்க ஃபேமிலியோட அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் சொல்லியிருந்தீங்க.
Trip வந்து போடணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் வந்து இந்த நேரம் என்னால் நான் வீட்டில் இல்லாட்டினா வேலை ஆக மாட்டேங்குது. நான் ஒரு இடத்துக்கு போனாலுமே எனக்கு அங்கேருந்து கால் பண்ணி இது என்ன பண்ண அது பண்ணி எனக்கு டென்ஷன் தான் வருது. அதனால் வந்து ட்ரிப்பு போய், ஏன்னா அத்தை மாமா தான் கட்டடத்தில் எப்பவுமே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒர்க்கு இல்லாட்டியுமே அவங்கள நான் கட்டடத்துக்கு போய் சொல்லுவேன், நம்ம வீட்டுக்கு நம்ம போய் தான் ஆகணும்னு சொல்லிடுவேன். என்ன ஆனாலும் நீங்கள் போய் அங்கே இருங்க அப்படின்றவேன். அதனால ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் வெளியில் போயிட்டனாலே இப்போ நான் இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு, அடுத்த ஃபோன் வந்துருச்சு, நான் ஒன்றுமே பண்ண முடியல என்னால்.
சரி ஓகே. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ராமனுக்கு தான் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்ட வீடியோ என்னன்னா, ராமண்ணா வந்து இப்போ வந்து யோகா அம்மாவை பற்றி பேசுறது கிடையாது, யோகா அம்மா அப்பாவை பேசுறது
அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம்.
இல்லை. உங்க ராமோட அம்மா அப்பா வந்து அமௌண்ட் கொடுத்தனால நீங்க வந்து யோகாவோட அம்மா அப்பாவை வந்து மறந்துட்டீங்க. அவங்க தானே அவங்க வீட்டுக்காக கஷ்டப்பட்டாங்க. அந்த வீடியோ நான் வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கொஸ்டின் கூட நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பெரிய கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. இங்கே வர மாதிரி இந்த பாருங்களேன், பெரிய கொஸ்டின். ஒரே ஆள் 3 தடவை கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை. அதை நான் அந்த ஹைட் பண்ணலை, நான் ஓப்பன் பண்ணலை, நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கான ஆன்சர் வந்து ராமனை தான் பண்ண சொல்லியிருக்கேன். எனக்கே தெரில ஏன் அவன் வந்து எங்கள் அம்மா அப்பா பற்றி பேச மாட்டான்னு.
எனக்கே தெரியல, நீங்கள் சொல்லிதான் எனக்கே தெரியுது.
அப்படிலாம் இல்லாம குடிஸ் நானே சொல்கிறேன். என்னன்னா அவன் வந்து யதார்த்தமாக பேசுறது தானே, நம்ம வந்து எதுவுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிறது கிடையாது.
இப்போ வந்து நிறைய பேர் திருப்பி கேட்ட ரிப்பீட்டான கொஸ்டின் வந்து, நாங்கள் அங்கே போய் இருக்கிற ஒன்றுமே இல்லை, குழந்தை பிறந்தனால தான் நாங்கள் வீடியோஸை எடுத்தோம் அங்கே. ஏன்னா நாங்கள் மகிழன் பிறக்கும் போதெல்லாம் வீடியோஸ் எடுக்கலை. எனக்கு வந்து வீடியோஸ் எடுக்கணும்னு அவ்வளோ ஆசை. இது ஒரு மெமரி. இன்னைக்கு இல்லாட்டி அவன் என்னைக்காவது என் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி அவனே வந்து பார்க்குற அளவுக்கு வீடியோ வச்சுருக்கேன் நாங்கள். புரியுதா? அது எங்களுக்கு என் மகன் பிறந்ததை நான் எங்களால் வீடியோ எடுக்க முடியல, வீடியோ காட்ட முடியல. இதெல்லாம் போடணுமா போடக்கூடாதுன்னு தெரியாது. ஒருவேளை நாங்கள் போய் வீடியோ எடுக்கிறனால அப்படி இருக்கு உங்களுக்கு தோணுது. நான் இங்கே
அதுதான் சொன்னாங்க. நீங்கள் வந்து முதல்ல வந்து ஐயோ சிவாக்கா அச்சுமா தான் நிறைய பேர் கேட்டீங்க. நான் சொல்கிறேன், எனக்கு ஒன்று ஒன்றா வரேன்.
அங்க போய் வீடியோ எடுக்கிறீங்க, இப்பெல்லாம் நீங்க இங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறதே இல்லை. உங்க அம்மா அப்பா பேசாத போது நீங்க எப்பயுமே உங்க யோகா அம்மா அப்பா தானே உங்களை பார்த்துக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, வீட்டெல்லாம் அவங்க தானே எல்லாமே பண்ணாங்க.
இன்னொரு
ஆனா நீங்க இப்ப அவங்கள வந்து காமிக்க கூட மாட்டீங்க வீடியோல, எதுக்காக? சண்டையா? என்ன ஆச்சு? அவங்க தானே உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க, அவங்களோடய சண்டை போட்டுட்டீங்களா? என்ன ஆச்சு? ராமண்ணா இதுவரை நிறைய வீடியோல இப்ப ரீசெண்டா போற எந்த வீடியோலுமே ராமண்ணா வந்து யோகா அம்மா அப்பா பத்தி பேசவே மாட்றாங்க, அவங்க அம்மா அப்பா பத்தி மட்டும்தான் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரீசன் அது கிடையவே கிடையாது. நாங்க ரெண்டு அம்மா அப்பா கிட்டையுமே பேசுவோம், ரெண்டு பேருமே எங்களுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. உண்மையாவே அதுதான். இவங்க அம்மா அப்பானா இது எங்க அம்மா அப்பா, இந்த மாதிரி ரெண்டு பேருமே எங்களுக்கு ரெண்டு கண்ணு தான். நாங்க இதுல இவங்களை பாரபட்சம் பார்க்கல, அவங்களையும் பாரபட்சம் பார்க்கல. அதுலயும் ராமே வந்து அப்படி பார்க்கவே மாட்டான். யாரை வேணாலும் சொல்லுங்க, இவனை நான் வந்து சொல்லவே மாட்டேன், இவன் அப்படி கிடையவே கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி தப்பான
நான் வந்து வீடியோ எடுக்கிறதுல பிஸியாக இருக்கனால அவங்கள பற்றி பேச முடியல, வேற ஒன்றும் இல்லை. இப்போ அது மாதிரி நாங்கள் அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் எங்கேயும் வெளியிலையும் போகல, அவங்களும் எங்கேயும் எங்களை கூட்டிகிட்டும் போகல.
யோகா வந்து ராம அப்பா அம்மா மேல வச்சிருக்க அன்பு கூட ராமண்ணா வந்து எங்க அம்மா அப்பா மேல வைக்கலையா அப்படியே ஒரு பொண்ணு கேட்டிருக்காங்க.
அப்படிலாம் இல்லை. நான் எங்கள் அம்மா அப்பா மேலே எப்படி நான் மரியாதையும் இது வச்சுருக்கணும், அதே மாதிரி தான் இவங்க அம்மா அப்பா அத்தையும் மாமாவுக்கு வச்சுருக்க மரியாதை இன்னைக்கு வரை
அவங்க வந்து இவன் வந்து மாமா அத்தனை பார்க்க மாட்டாங்க. அவங்களும் இவனுக்கு ஒரு அம்மா அப்பா மாதிரி தான் இப்ப வரையும் அவன் பார்த்துட்டு இருக்கான்.
ஆமாம், என்னை இன்னை வரையும் மருமைன்னு எங்கேயுமே என்னை கூப்பிட்டதே கிடையாது. தம்பின்னு தான் இன்னை வரையும் கூப்பிட்டுருக்காரு. அதே மாதிரி மாப்பிள்ளை அப்படின்னு என்னை கூப்பிட்டதே கிடையாது.
தம்பி
வெளியாள்கிட்ட வேணால் மாமா என் மருமையை கடைசி மருமைன்னு சொல்லுவார் ஒழிய,
எப்படி வந்து இவங்க அப்பா வந்து இவனை தம்பி தம்பின்னு கூப்பிடுவாங்களோ அதே மாதிரி எங்க அம்மா அப்பாவும் இவங்களை கூப்பிடுவாங்க, தம்பி தம்பி தம்பி.
அதே மாதிரி தம்பின்னு தான்
ராமன் கூட கூப்பிட மாட்டாங்க எங்க அம்மா, தம்பி தம்பி தம்பி.
எங்கேயுமே கூப்பிட்டதில்லை. நான் வந்து நான் பேச மாட்டேன்லாம் கிடையாது. இதுதான் எனக்கு ரொம்ப இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு இந்த கேள்வி கேட்டாக்கல. நான் பேச மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. என் வீடியோ வந்து எடுக்கிறது சுச்சுவேஷன் எங்களுக்கு இல்லை, அமையலை, எங்கேயுமே போகல. அது மாதிரி இப்போ நான் கீரமலத்தில் இருக்கேன்னா நான் வீடியோ எடுக்கிறேன், அங்கே போடுறேன், அதனால உங்களுக்கு தெரியும் குழந்தை பிறந்திருக்கு போடுறேன். மற்ற நான் எங்கேயும் வீடியோ எடுக்கலை, எடுத்ததில்லை கீரமலத்தில். இங்கே வந்து எந்த வீடியோவுமே நாங்கள் எடுக்கலை. இங்கே வந்து நாங்கள் போகவும் இல்லை. ஏன்னா அத்தை மாமா கட்டடத்துக்கு போயிடுறாங்க. நான் 3 பேருமே அங்கே தான் இருக்கிறோம் கட்டடத்தில். அதனால நாங்கள் என்ன வீடியோ எடுக்கிறது? கட்டடத்தில் வேலை பார்த்துக்கு இருக்கிறாங்க. அவங்க ஒர்க்கு அவங்க வந்து பால் காய்ச்சி எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு ஓடிக்கி இருக்கிறாங்க. இப்போ கூட இங்கே மழை பெஞ்சு நின்றுச்சு, ஈரத்தோட வேலை பார்த்துக்கு இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படியா மக வீட்டை கட்டி முடிச்சு பால் காய்ச்சை பார்த்து முடிச்சிடணும் அப்படின்னு எனக்கு சந்தோஷத்தில் இருக்கிறாங்கம்மா. பால் காய்ச்சி ரொம்ப கம்மியான நாள், சொல்லப்போனால் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, ஓடிடும், சொல்லவே முடியாது. பத்திரிக்கை கொடுக்க நான் கார் எடுத்துட்டேன்னா அவ்வளோதான், அந்த மாதமே முடிஞ்சிடும் எனக்கு. நீங்கள் வீடியோ எடுக்கலாம் அதை எடுக்கலாம்னு சொல்கிறீங்க, இது நான் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது.
சரி ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்
கண்டிப்பாக பால் காய்ச்சிக்கு எனக்கு அவங்க வீடு கட்டி கொடுத்தனால அவங்களுக்கு நான் வந்து சிறப்பாக பண்ணுவேன்.
அது ஒண்ணு கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் நான் அந்த படிக்கிறேன். அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா கிவிஷான் பேர் இருக்கு. யோகாக்கா, உங்க ஹவுஸ் ஃபங்க்ஷனுக்கு உங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஸ்பெஷலா பண்ண போறீங்க? அவங்க தான் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்பா கை அடிபட்டு சொன்னா அது வந்துடும் எனக்கு. அப்பா கை அடிபட்டும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டீங்க.
அப்போ மாமா கைக்கு வந்து என்ன செய்ய போகிறோன்னா, மாமா கைக்கு வந்து நாங்கள் வந்து சொல்லலை, ஆனால் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். என்னன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
பால் காய்ச்சிக்கு அன்னைக்கு அந்த வீடியோ போட முடியாது, ஏன்னா பால் காய்ச்சி வீடியோ தான் போடுவோம். மறுநாள் அந்த வீடியோ கம்பல்சரி போடுவோம். கண்டிப்பாக அவருக்கு வந்து நான் என்னால் செஞ்சு என்னால் என்ன முடியுமோ அன்றைக்கி செய்வேன். நான்
அதை வந்து எங்கள் மாமனார் கையால் தான் எங்கள் மாமாவுக்கு செய்யும், எங்கள் அப்பாவுக்கு செய்வோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு பிளான். ஏன்னா வந்து அப்பா தானே, அதனால் வந்து அப்பாட்ட கொடுத்து அப்பா இதை போடுங்கப்பா அப்படின்னு
நான் கண்டிப்பாக அதை பண்ணுவேன். அது ஃபர்ஸ்ட்லேருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
செய்வேன்.
அவர் வந்து
அதுக்குன்னு நான் காசு சேமித்து வச்சுக்க, நான் இல்லை இவங்க சேமித்து வச்சுக்கிருக்கிறாங்க. அதனால வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து செய்வேன்.
உண்மையிலே அவர் ரொம்ப ஸ்பெஷல்.
அத்தைக்கு செய்வேனான்னு கேட்டிங்கன்னா, அத்தைக்கு வந்து மாமா செய்வோம், ஆனால் மாமாவுக்கு செய்வேன் கம்பல்சரி.
செய்வோம், அவங்களுக்கு செய்வோம்.
மாமாவுக்கு நான் வந்து செய்கிறேன்னா அப்பா கை மூலியம் எங்கள் அப்பா கைகிட்ட கொடுத்து எங்கள் அப்பா வந்து மாமாட்ட கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் செய்யப்படும்.
ஃபர்ஸ்ட் இவங்க அந்த பிளானே கிடையாது. நான் தான் சொன்னேன், இதை வந்து மாமா கையால பண்ணணும்டா.
ரீசெண்டாக இவங்க சொன்னாங்க, அதுவும் நல்லா அவங்க மச்சான் மச்சான்னு பண்ணுறது வந்து நல்லாயிருக்கும், வீடியோவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. அதை கண்டிப்பாக செய்வேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கே தெரியாது இன்னும், ஆனால் வந்து ஏதோ செய்கிறான் அப்படின்னு தெரியும்.
ஏதோ ஒரு பொருள் நாங்க எங்க அப்பா எங்க மாமா கையால எங்க அப்பாவுக்கு பண்ண போறோம். உண்மையாவே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க. இந்த வீடை ஸ்டார்ட் இடம் வாங்கினதுல இருந்து இப்போ வரைய நான் ஸ்டாப்பா ஓடிக்கிட்டு இருக்கிறது எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான்.
ஓடிக்கிருக்காரு.
அதை நான் வந்து அடிச்சு சொல்லுவேன், நீங்க வந்து எங்க அப்பா பத்தி பேச மாட்டீங்க, எங்க அம்மா பத்தி பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. அதை பத்தி பேசினாலே நான் அழுதுருவேன். இவன்கிட்ட கேளுங்களேன், எங்க அம்மா அப்பா பத்தி நான் பேசினாலே எனக்கு கண் கலங்கிரும்.
ஏதாவது பண்ணணும் அவங்களுக்கு. ஏன்னா இந்த சம்பளம் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இன்றைக்கி சம்பளம் மட்டும் 5 லட்ச ரூபா கொடுக்கணும். 5 லட்ச ரூபாய்க்கு மேலே நான் போட்ட வீட்டுக்கு சம்பளம் மட்டுமே 5-6 லட்சத்துக்கு மேலே நான் கொடுக்கணும். என்கிட்ட சம்பளமே எதிர்பார்க்காம நான் அந்த வீட்டை கட்டுவேன். லீவ் அன்னைக்கு உங்கள் வீட்டை நான் கட்டுவேன். லீவு எனக்கு என்னோடய வேலை முடிஞ்சிச்சு, உங்கள் வீடு அங்கே முடிஞ்சிச்சு, கிராவல் போட்டுக்கிருக்காங்க. இப்போ என் வீட்டை பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து என் வீட்டில் வேலை நடந்துக்கிருக்கு. ஒரு ஆள் வேலை பார்க்க மாட்டார், ரெண்டு ஆள் வேலையை ஒரே ஆள் பார்ப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். மாமாட்ட வந்து அப்படியே செங்கலை சுற்றுவார் கையில், வேகமாக பார்த்தாரு வேலை வந்து. அந்த உடஞ்ச கையுமே அந்த கையை வந்து வண்டியிலேருந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அந்த ஒரு மாதம் 3 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டார்.
அந்த ஒரு மாசமுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வலி
ஒரு கையில் கரண்டி பிடிச்சி ஒரு கையிலே செங்கலை வச்சு கட்டினார் அவர். அவர் சொல்லிக்கிட்டே கட்டினார், எல்லார் வீட்டையும் நான் கட்டிட்டேனே, என் மக வீட்டே என்னால் கட்ட முடியும், என் புள்ள வீட்டை என்னால் கட்ட முடியலையேன்னு அழுதுகிட்டே சொன்னார்.
ஏன் பிள்ளை.
அந்த விஷயம் அது இன்னும் என்னால் மைண்ட் செட்டில் மறக்கவே முடியாது. சூப்பரான. சரி விடே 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 ஃபீல் கால் ஃபீல் வேண்டாம்ப்பா, நல்லா போய்க்கிருக்கு வீடியோ. இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லுங்க.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதுதான் கேட்டிருக்கீங்க. நீங்க வந்து அந்த வீடு கட்டுறது கண்டிப்பா வந்து இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலி. இந்த இருக்கு பாருங்க,
எவ்வளோ பெருசாக போட்டிருக்கு
இந்த பொண்ணு என்ன கேட்டிருக்காங்கன்னா யூசர் நேம் தான் இருக்கு. உங்களுக்கு யாராச்சும் எனிமின்னு இருக்காங்களா? எனிமின்னு இல்லாம இப்படிலாம் நீங்க முன்னேற முடியாது கண்டிப்பா.
இதுக்கு நான்
லைஃப்ல இருப்பாங்க கண்டிப்பா உங்களுக்கு. அதை பத்தி ஏதாச்சும் ஒரு 2 வேர்ட்ஸ் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இருக்காங்க.
இல்ல ஒரு சிலருங்க இருக்காங்க, நாங்களும் செட்டில் ஆகணும், அதுக்கு வந்து அதை பத்தி 2 வேர்ட்ஸ் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நான் சொல்கிறேன்.
மோட்டிவேட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி.
எனிமீன் இல்லாம லைஃப்ல யாருமே முன்னேற முடியாது. எங்களுக்கு எனிமீன்லாம் யாரும் கிடையாதுங்க. எனிமீன் இல்லை. ஆனா வந்து நாங்க இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ரீசன் அப்படின்னா சொல்லுவார் ராமன், எங்க அத்தை மாமா மட்டும்தான்.
ஆமாம், அவங்க சண்டை போட்டு சண்டை
அவங்க எங்களோட சண்டை இல்லை, ஒரு மனஸ்தாபம் வரல அப்படின்னா அது
நான் இந்த இது பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா சொல்லலை, எங்கள் அம்மா சொன்னிச்சு. எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் எதுவுமே நடந்தது எதுவுமே தெரியாது, நான் வந்தது தெரியாது, நைட்டோட நைட்டாக காலி பண்ணி ரீசன் இருக்குது.
தர முடியாதுன்னு சொன்னதுக்கு வேற ரீசன் இருக்கு. நீங்க இப்ப என்னடா பண்ண போறீங்க, நாங்க இருக்கோமேடா அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன்ல வந்து தர முடியாதுன்னு சொன்னாங்க.
இப்போ என்னடா உனக்கு அப்படி
அதை நாங்க என்ன பண்ணோம், எங்களுக்கு நீங்க தர மாட்டேன்னு சொன்னீங்க.
இங்கே மோட்டிவேஷனாக அதை எடுத்துக்கிட்டேன். இவங்க என்னடா அப்படி பண்ணுறாங்க, நம்ம இதை ஏதாவது பண்ணி காட்டணும்னு சொல்லி தட்டி தூக்கணும் எல்லாத்தையுமே. அவங்கள்ட்ட இந்த டேட்டில் இது பண்ணுவேன், இந்த நாளில் இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சவால் விட்டு வந்தேன்.
கார் மேட்டர்லயும் அவங்க தான் ஒரு ரீசன், இடத்துலயும்
காரு வாங்கின எந்த காரில் ஊதா கார் புதுசாக எடுக்கும்போதுக்கு எங்கள் அம்மா தான் அதில் இருந்தாங்க. அடுத்து நெக்ஸ்ட் இடத்துக்குமே எங்கள் அம்மா தான் இருந்துச்சு, வீடு கட்டுறதுக்குமே எங்கள் அம்மா தான் இருந்துச்சு. இதில் எங்கள் அப்பா எதுலேயுமே இதில் கிடையாது. எங்கள் அப்பா அதுக்கு சம்மந்தமே இல்லை. எங்கள் அம்மாவோட பேச்சுவார்த்தையில் தான் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்தது. எங்கள் அம்மா இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருப்பேனாலும் எனக்கு சத்தியமாக தெரியாது. இவ்வளோ தூரம் வந்திருப்பேனா அப்படிங்கிறது நான்
அது வந்து எனிமினால நாங்க வளரல, ஒரு எப்படி சொல்றது, ஒரு மோட்டிவேஷன் பண்ணியே ஆகணும்னு வெறி, இதை பண்ணணும், நம்ம அவங்க முன்னாடி நம்ம பண்ணணும்.
மோட்டிவேஷன், வெறி, உள்ள வெறி. எனக்கு வெறினா
அது எனிமீஸ் கிடையாது. நம்மளுக்கு ஒரு thanks சொல்லணும்னா கண்டிப்பா நாங்க அவங்களுக்கு தான் thanks சொல்லுவோம்.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான் நான் thanks சொல்லுவேன். அவங்க அன்னைக்கு பண்ணலை அப்படின்னா நான் இவ்வளோ தூரம் சத்தியமாக பண்ணியிருக்க மாட்டேன். இவ்வளோ நான் இந்த வயசில்
இப்பயும் சொல்லுவா கமெண்ட்ல, எப்ப பார்த்தாலும் உங்க அம்மாவை பத்தியே பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
அது கிடையாது. இது நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு பதில் இதான் உண்மையே.
உண்மை உண்மை. சரி, ஓகே.
எனிமி அப்படிங்க எனக்கு யாருமே கிடையாது. நான் யாரையுமே பகைச்சிக்க மாட்டேன். அதே மாதிரி நான் எல்லார்ட்டையும் சண்டை போட்டாலுமே அந்த இடத்துல வந்து சண்டை இல்லாமல் போகிறதுக்காக வழி தான் பார்ப்பேன் ஒழி இருக்கலாம்.
எங்களை வேணா இனிமையா நினைச்சு இருக்கலாம், நாங்க
ஆனால் நாங்கள் யாரையுமே எனிமையாக எடுத்துக்க மாட்டோம். என்னோட கம்பேர் பண்ணால் நான் எந்த யாரையுமே நினைக்கவும் மாட்டேன்.
வளர்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா. எல்லாருமே நல்லா இருக்கணும்,
நான் வளர்றேன், எனக்கு மேலே வளர்ந்தாலும் தைரியமாக போகலாம். அவனுக்கு ஓட தைரியம் இருந்துச்சுன்னா ஓடிட்டே இருக்கலாம், யார் வேணாலும். அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிருக்கேன். அவ்வளோதான் நம்மளோட கான்செப்ட்.
எல்லாருமே நல்லா இருக்கணும் எப்பயுமே.
ஆமாம், நான் வந்து சாமி கும்பிட்றதே வந்து நான் நல்லா இருக்கேன் மட்டும் நினைக்கவே மாட்டேன் என்றைக்குமே.
நம்ம
வந்து நான் இப்போவுமே ஐயப்பன் கோயிலில் போய் நான் சாமி கும்பிட்றேன்னா நான் மட்டும் நல்லா இருக்கேன்னு சத்தியமாக என்றைக்குமே நினச்சது கிடையாது. எனக்கு எல்லாருமே நல்லா இருக்கணும்.
அந்த பொண்ணை பத்தி நம்ம பேசவே இல்லை தானே. அப்புறம் ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு ரீசெண்டா எங்களுக்கு கம்பெனி மொபைலுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், இன்னொரு முக்கியமான விஷயம்,
அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா எனக்கு நீங்க உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும், உங்க காலில் விழுந்து கும்பிட்டா கூட எனக்கு வந்து அந்த இது இருக்குது அப்படின்னு. எதுக்கு நான் அப்படி சொல்றீங்கன்னு நான் அப்படி கேட்டேன், எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க கேட்கும்போது, கண்டிப்பா அக்கா அண்ணா மாலை போட்டிருக்கும் போது கமெண்ட்ல நான் தான் வந்து எனக்கு குழந்தை இல்லை, 10 வருஷமாவும் 5 வருஷமாவும் எனக்கு குழந்தை இல்லை, நீங்க சாமிகிட்ட போய் வேண்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், ஓகேடா, அதுக்கு என்னடா சொல்றதுன்னு. இப்ப நான் வந்து 5 மாசம் நான் வந்து கன்சீவா இருக்கேன்க்கா, எனக்கு 5வது மாசம் வளகாப்பு போட போறாங்க. அதுக்கு வந்து அண்ணன்ட சொல்லி அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு வாரத்துல என்னமோ தான் சனிச்சான். இப்போ வந்து 5 மந்த்ஸ் கிட்டே என்னமோ சொன்னாங்க சம்திங், தெரியல அது எப்படி தெரியல, ஒரு வருஷம் ஆயிடுச்சா?
இப்போ குழந்தை பிறந்திருக்கும்ல, தெரில.
தெரில இத்தனை கார்த்திகை தை மாசி பங்குனி சித்திரை ஆமா வந்துருச்சு, குழந்தை பிறந்திருக்கும்.
ஆமால, குழந்தை பிறந்திருக்கும்.
அப்போ வந்து நான் சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷம் அம்முக்குட்டீஸ். ராமன்ட்ட சொல்றது அண்ணா இல்லைன்னா கத்தியும் அவர்கிட்ட நான் சொன்னேன், அவர் எனக்காக போய் வேண்டிட்டு வந்தாரு.
எத்தனை மாதம் அவங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு?
5 வருஷமா என்னமோ இல்லைன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு குழந்தை இல்லை.
குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சா? நான் சாமி அது என்னன்னு தெரில, அது அதுக்கு கடவுளுக்கு தான் தெரியும், அது நம்ம சொல்ல முடியாது.
கடவுள் இருக்காரு. ஆனா உண்மையாவே அந்த பொண்ணு சொன்னது ராமனை தான்.
ஆமாம்,
நான் அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் போய் வேண்டிட்டு வந்தாருன்னு சொன்னேன். எனக்கு ஒரு வாரத்துல எனக்கு சனிச்சிச்சுக்கா குழந்தை. இப்ப நல்லபடியா நான் உங்களோட 3 மாசத்துலயே சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா வந்து எல்லாரும் வந்து 5 மாசத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் சொல்லு எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு உங்ககிட்ட, அதனாலதான் எங்க ஹஸ்பண்ட் தான் இப்ப ஞாபகப்படுத்தினாரு, அவர்கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லி, அவங்ககிட்ட சொன்னியான்னு.
நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பொண்ணு இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்ல குழந்தை இன்னுமே பிறக்கலையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஓகே நமக்கு நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் அதை பேசிக்கிட்டு இருக்கும்போது வேற ட்ராக் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லதுதான், இதுவும் ஒரு நல்லதுதான். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான கொஸ்டின் தான் இதுவுமே. அக்கா, நீங்க வீடு கட்டுறதுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து thanks சொல்லணும்னா யாருக்கு thanks சொல்லுவீங்க? எப்படி சாரி சொல்லணும்னா யாருக்கு சாரி சொல்லுவீங்க? இப்ப வீடு கட்டியிருக்கீங்கல்ல, அந்த மூலியமா உங்களுக்கு யாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணுமோ அவங்களுக்கு சொல்லுங்க. சாரி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா யாருக்கு ரொம்ப சாரி சொல்லுவீங்க? 3 பேத்துக்கு நாங்க நன்றி சொல்லணும்.
ஆமாம் ஆமாப்பா, மெயின் காரணமே.
ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அப்பா, எங்க அம்மா அப்பா அவங்க தான் எங்களை வீடு கட்டினது. செகண்ட் வந்து இவங்க அம்மா அப்பா.
ம்.
தேர்டு வந்து 3 பேருமே ஒரே ஈக்குவல் தான் அக்கா. 3 பேத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஈக்குவலா தான் இருக்காங்க. 3 பேத்துக்கும் சொல்லணும். ஏன்னா கடைசி நேரத்துல ஹெல்ப் பண்ணது வந்து அத்தையும் மாமாவும் தான். இல்லைன்னா எங்களை டைல்ஸ் வாங்கியிருக்க முடியுமானே எங்களுக்கு தெரில.
கதவு வாங்கியிருக்க மாட்டேன், வாங்கியிருப்பேன், பட் கொஞ்சம் டிலே ஆயிருக்கும், தள்ளி போயிருக்கும்.
உண்மையாவே ரொம்ப டிலே ஆயிருக்கு. பால் காசும் தள்ளி போயிருக்கு. இப்போ வந்து அத்தை மாமா ஹெல்ப் பண்ணனால தான் உடனே உடனே பால் காசு நீங்க சொன்ன மாதிரி தான். இப்போ வந்து உங்க அத்தை மாமா ஹெல்ப் பண்ணனால பால் காசு வேகமா வச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க ஒரு பொண்ணு கூட. அது உண்மையான ரீசன் தான். அவங்க காசு கொடுத்தனால தான் நம்ம வந்து இவ்வளவு சீக்கிரம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
சீக்கிரம் பண்ணுடா அப்படின்னு சொன்னாங்க.
எங்களை நாங்கள் நன்றி சொல்லணும். சாரி சொல்லணும்னா எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் சாரி சொல்லுவேன். எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் நான் சாரி சொல்லுவேன். எதுக்காக அப்படி சொல்றேன்னா, அவர் வந்து கை உடஞ்சும் நான் அவர் கஷ்டப்படுத்திட்டணும் அப்படின்னு ஒரு கில்ட்டியான ஃபீலிங் 2 பேத்துக்குமே இருக்கு.
ம். நாங்கள் கஷ்டப்படுத்தலை, அவர் பண்ண வேலை அது.
இருந்தாலும் அது என் வீடுன்னு நினைக்கும் போது 2 பேத்துக்குமே அந்த கில்ட்டியான ஃபீலிங் ரொம்ப நாளா இருக்கு. அவர் கை உடஞ்சதுக்கு அப்புறம் அது சொன்ன ஒரு வார்த்தை, எல்லார் வீட்டையும் கட்டினேன், என் வீட்டை என்னால கட்ட முடியலையே அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாரு.
அந்த வார்த்தை இன்னமும் எங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு.
அது மட்டும் இல்லாம கை உடஞ்ச வலி அவருக்கு வந்து இருந்துச்சா இல்லையான்னு எங்களுக்கு தெரியவே இல்லை.
ம்.
அந்த கையோட அந்த கம்பி இழுத்துட்டு போறது, நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். அந்த வீடியோ நான் இப்ப பார்த்தா அழுவேன்.
இன்ஸ்டால இருக்கு.
இவ்வளவு கஷ்டப்பட்டாரே அப்பா நம்மளுக்காக, அவருக்கு நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி சொல்றது, அவருக்கு என்ன நம்ம வந்து கைமாறு பண்ண போறோம்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. அவ்வளோ அவர் உழைச்சாரு. அவர் வந்து அந்த உடம்பு சரியில்லாத போது உழைச்சதுக்கு வந்து கண்டிப்பா நாங்க வந்து சாரி சொல்லியே ஆகணும். அப்பா காலில் விழுந்து சாரி சொன்னா கூட அது பத்தவே பத்தாது. எவ்வளவு சாரி சொன்னாலும் அதுக்கு வந்து ஈக்குவல் ஆகாது.
அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அவ்வளோ சாரி சொல்லணும் அப்பாவுக்கு. Thanks சொல்லணும் அப்படின்னா பேரண்ட்ஸுக்கு, அக்காவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி.
நம்ம நன்றிகள் சொல்லணும், பல நன்றிகள் சொல்லணும்.
ஆமாம், அக்கா வந்து எப்படின்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் ரொம்ப வந்து வேணாக்கா அப்போ முடியலக்கா அப்படின்னா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாள். இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க பண்ணு பண்ணு பண்ணு,
பண்றா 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 பண்றான்றோம். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்க. அப்புறம் அதவே அது அது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதை பற்றி சொல்லி, ஏன் உன்னோட வேலை நீ என்னடா இப்படி பயலாக இருந்துக்கிட்டு பண்ணுறியேன்னு சொல்லிட்டு அதை மோட்டிவேஷன் பண்ணி என்னைய அந்த ப்ரெஷர்லேருந்து என்னை வெளியில் எடுத்து விட்டு அதுலேயே நான் போயிட்டேன்.
அவளை நானே இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லுவா. வெளியே கொண்டு வர்றது.
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் நெருக்கி. இப்போ
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு கொஸ்டினோட நம்ம முடிச்சுக்கலாம், ரொம்ப போய்கிட்டு இருக்கு. இப்போ கட்டியிருக்க வீடு யார் பேர்ல இருக்கக்கா அப்படின்னு கேட்டிருக்கு. பத்திரம் யார் பேர்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னோட பேர்ல தான் வந்து இருக்கு. நாங்க வந்து
இவளோட பேரில் தான் எல்லாமே இருக்குது.
நான் ஆனால் என் பேர்ல இருந்து இவன் பேருக்கு நான் வந்து அடுத்த வருஷம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறேன். ஏன் அப்படின்னா இவன் எங்களோட ஆதார் கார்டு எல்லாமே இங்கே வர வைக்கணும் ஃபர்ஸ்ட். இவனோட ஆதார் கார்டு இங்கே இருந்தால் தான் இந்த ஊர்ல பத்திரம் அவனுக்கு எழுத முடியும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இவரோட அப்படின்னு இல்லை, என்னன்னா என்னமோ இபி பில் மாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால இங்க இன்னும் ஒரு வருஷம் சென்று வீடு கட்டி அங்கே போய் குடி போயிட்டு வீட்டு ரசத்து எடுக்கும் போது தான் இவன் பேர்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணலான் இருக்கேன். இவன் பேர்ல தான் இருக்கணும் அந்த வீடு. ஆக்சுவலி என் பேர்ல வேணான்னு நாங்கள் வந்து முடிவு எடுத்திருக்கோம். ஆனால் இப்போதைக்கு என் பேர்ல எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு. கார்லையும் சரி வீட்லையும் சரி எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு.
பைக்கு
லாஸ்ட் நாங்கள் ஒன்னே ஒன்று தான் இவன் பேர்ல இருக்கு அப்படின்னா வீடு, அந்த டிரைவர் கார் எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு. பைக்கும் என் பேர்ல தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது எனக்காக எடுத்துக்கோ.
தார் மட்டும் இவன் பேர்ல நாங்கள் எடுத்தோம். ஏன்னா தென்காசி ஆமா இவரோட எடுத்தனால இவர் பேர்ல எடுக்கணும்னு நான் கன்ஃபார்மா முடிவு எடுத்து அதுக்கு என்ன வேணா பண்ணணும்னு சொல்லிட்டு அத்தை மாமாட்ட தான் எல்லாமே வாங்கி
எல்லாமே வாங்கி அங்கே உள்ள அட்ரஸ் அப்பாட்ட வந்து ரேஷன் கார்டு இதெல்லாம் வாங்கி அப்புறம் என் பேருக்கு மாற்றிருக்கு.
ரேஷன் கார்டு எல்லாமே வாங்கி இவன் பேர்ல மாத்திருக்கோம். அது பேர்னா அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் மட்டும் என்னோட டீட்டெயில்ஸ் கொடுத்து இவனோட அந்த புது ஒன்று ஓப்பன் பண்ணோம்ல அந்த இது கொடுத்து மாத்தி மாத்தி போட்டு விட்டுருக்கோம். ரெண்டு இதையும் போட்டு அடிச்சு விட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சு இவன் பேர்ல எழுதியாச்சு. தார் மட்டும்
இப்போ டிரைவரை கொடுக்குறீங்களான்னு கேட்டீங்கன்னா டிரைவர் இப்போ வந்து கொடுக்கல.
டிரைவர் இப்ப கொடுக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம் நாங்க.
ஆமாம்,
ஏன் அப்படின்னா அது வந்து ஒருத்தவங்க வந்து பார்த்து வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. பகான் முடிவு எடுத்து ஒரு அண்ணன் வந்து மதுவோட ஃப்ரெண்டு வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாரு. நான் அப்புறம் இவங்க வேற அழுதுகிட்டே இருந்தாங்க, வேணும் வேணும்.
எடுத்துட்டு உடனே அழுதுட்டேன், அப்படி அழுதுட்டேன், எனக்கு அழுகு தாங்க முடியல.
நம்மளுடைய மோட்டிவேஷன்லேயே அவன் ஒருத்தன் பங்கு, அவன் தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன்.
நாங்க கேட்ட சேல் பண்ணவான்னு கேட்ட எல்லாருமே பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க பண்ணாதீங்க
மனோஜ் கூட அண்ணே அது நம்மளுக்கா நிறைய உழைச்சிருக்குனே, அது அவ்வளோ ராசியான அதை கொடுத்துறாதுன்னு சொல்லி எல்லாருமே
நம்ம ராசியா எனக்கு. இப்போ காரை வந்து சேல் பண்ணல. இப்போ நீங்கள் நிறைய பேர் இன்னமும் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கார் சேல் பண்ணுறீங்களா சேல் பண்ணுறீங்களான்னு. சேல் இல்லை, இனிமேல் கார் கிடையாது.
அது எங்களோட ராசியான ஒரு சாம், லக்கி சாம் கார்.
அதனால வந்து அந்த காரை கொடுக்கல. இப்போ அந்த காரை நான் வச்சுக்கலாம் பிளான் பண்ணிட்டேன்.
அந்த கார்ல பத்திரிக்கை கொடுக்க போறோம் நாங்க சில இடத்துக்கு
ஆமாம், சில இடங்களுக்கு. ஏன்னா எங்கள் அம்மா வருது, எங்கள் அம்மாலாம் ஏற முடியல, இந்த வண்டியில் ஏற முடியல, அது ரொம்ப கஷ்டப்படுது.
தார்ல.
அதனால வந்து அம்மாவுக்கு
ஆனா ஈஸியா ஏறிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதோ டக்குன்னு இறங்கணும்னா அவங்களுக்கு வந்து வயசானவங்க இல்லையா, வயசானவங்கன்னு சொல்லி அத்தை கோவப்பட போறாங்க.
இறங்கணும், பாத்ரூம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா போக முடியாது.
அவங்க ஒரு
வயசானவ தானே, பேரனுக்கே கல்யாணம் ஆக போகுது ஒரு 10 நாளில்.
அத்தை கோவப்பட்டுறாதீங்க, சாரி, வயசானவங்க தெரியாம சொல்லி அவங்க யங் லேடி, அவங்க வந்து ஏற முடியல.
ஆமாம்,
ஓகே, அதனால பாத்தீங்க அப்படின்னா நான் பின்னாடி போய் உட்காந்து என்னால உட்கார முடியல ரொம்ப நேரம்.
யங் லேடி.
ஓகே, நான் அதனால பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சில சம்திங் இருக்கனால நம்ம வந்து அத்தையோட போகும்போது மட்டும் டிரைவர் கார்ல போய்க்குவோம்.
டிரைவரில் போகலாம்.
ஒரு 2 நாள் 3 நாள் அத்தை வருவாங்க எங்களோட சென்னைக்கு. அப்புறம் வந்து நிறைய ஏரியாவுக்கு அத்தை மட்டும் அத்தை வருவாங்க.
சென்னைக்கு அருப்புக்கோட்டை மேலக்கரந்தை அதுக்கு மட்டும் வருவாங்க.
ஆமா, அந்த ஊருக்கு, அந்த ஊர் பேர் என்ன, சொந்தக்காரவங்க வல்லாயம்.
வள்ளையார் வள்ளிநாயகபுரம் எங்கள் சித்தப்பா ஊர்.
ஆமா, அந்த ஊர் எல்லாத்துக்குமே அத்தை வரணும் இல்லையா? அதனால எல்லாமே அந்த மாதிரி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிரைவர் காரை நாங்கள் இப்போ சேல் பண்ணல. இப்பன்னு இல்லை, எப்பயுமே சேல் பண்ணல, வச்சுக்க போறோம்.
எப்பவுமே சேல் பண்ணல, அதை வச்சுக்க போகிறேன். ஏன்னா 49 தான் ஓடி இருக்க வண்டி, அதனால இருக்குது, யாரும் கொடுக்கல.
கொஞ்ச நாள் ஓட்டுனதுக்கு அப்புறம் அத்தை மாமாவே கேட்டாங்க, அவங்களுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதான் பிளான்.
சரி ஓகே, கொஸ்டின் ஆன்சர் இன்னும் இருக்கு.
இன்னும் நிறைய இருக்கு அவங்க குட்டீஸ், இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன் நான்.
நான் முடிஞ்சால் வீடியோ இல்லாத நாளைக்கு வந்து முக்கியமான கொஸ்டின் எல்லாம்.
நம்ம முக்கிய நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நீங்க கேட்ட அந்த குட் நியூஸ் வந்து நாங்க சொல்றோம். அதை நீங்க பார்த்து எப்படி ஃபீல் பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியல. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் நான் வந்து அடுத்ததாக வீடியோ போட்டு, நீங்க வரிசையாக கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டாலும் பார்க்க மாட்டீங்க. நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டுட்டு நான் நாளைக்கு அடுத்து கோயிலுக்கு போறோம் தானே, நம்ம மடப்புரம் கோயிலுக்கு போறோம்.
ஆமாம்
கார் வாங்கிட்டு மடப்புரம் கோயிலுக்கே போகல, அதனால ஒரு கோயிலுக்கு இந்த 2 கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். நிறைய குட் நியூஸ் காத்துட்டு இருக்கு. அப்போ ஒரு குட் நியூஸ் சொல்றோம். அப்புறம் ஒரு பேட் நியூஸ் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அது என்ன பேட் நியூஸ் சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்கன்னு கேட்குறீங்க. அதை நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். ஏன்னா அதை கேட்டால் நீங்கள் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ஏதாச்சும் சொல்ல ஆரம்பிப்பீங்க. அதை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இப்போதைக்கு அந்த பேட் நியூஸ் வேணாம். ஒரு பேட் நியூஸ் நாங்கள் நெக்ஸ்ட் போன வீடியோல சொல்லிட்டு போன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னா அந்த வீடியோக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. 2 லட்சத்துக்கு மேலே வியூஸ் போயிருக்கு. ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்யோகா மகிழன்.
மகிழன், பாய்.